நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamil பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எப்போதுமே சரி, கன்னிராசி மாதிரி ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய யாருமே இருக்க முடியாதுங்க. இவங்களுக்கு எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா போய் முடிக்கணும். ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணும் எண்ணங்கள் இந்த கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம், பயங்கரமான திறமையான குணம், பயங்கரமான ஒரு அனுகூலமான குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி. கன்னி கன்னி. அறிவுத்திறன் ஷார்பா இருக்கும், பிரைன் மூளை கன்னியை பொறுத்தவரை. திறமையான குணம் கொண்ட ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் நான் ரெடி, நீ ரெடியா அப்படிம்பாங்க கன்னி ராசிக்காரங்க. எப்போதுமே சரி, பயங்கரமான திறமை குணம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பதற்கு சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்ன வெற்றி, இதுக்கான பதிவு தான் இது.
ஜாதகத்துல சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி வரும் நிறைய பேருக்கு. உங்களுக்கு என்ன எத்தனாம் இடத்துல நல்லா பாருங்க. இந்த சுக்கிர இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து நல்ல ஒரு கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா நீங்க மட்டும் பாத்துக்குங்க. இப்போக்கி நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்கு செம்ம நேரம் இருக்கு, பாத்துக்குங்க. இதை விட்டுறாதீங்க. Play Tamil பாக்குறவங்க கண்டிப்பா இந்த வீடியோ மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். கண்டிப்பா தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்து மட்டும் பாத்துக்குங்க. இப்ப செம்மையான யோகம் வருதுங்க கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை ஆடம்பரம், உங்க மனசுக்குள்ள ஆசையை தூண்டுறதே சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பறந்து குருங்க. தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவானுங்க. அதனாலங்க சுக்கிர புத்தி வந்தா சுக்கிர தசை வந்தா ஜாதகம் நடந்துட்டு எல்லாருமே வேகமா போய் பார்ப்பாங்க. வந்த உடனே யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். நான் ஏன் உங்களை இந்த வீடியோ பார்க்க சொல்றேன் தெரியுமா? உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் அவர் ஆட்சி பலம் ஆவார். இப்போ ஆட்சி பலமா சொந்த வீட்டுல வந்து இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தாருங்க. இப்போ ஆட்சி பலத்துல வந்து உட்காந்துருக்காரு. அப்ப இது நல்லது நடக்க போகுது. அதனால உங்க ஜாதகத்துல கண்டிப்பா தசாபதி நல்லா இருந்தா இப்ப சுக்கிர பகவான் அள்ளி கொடுப்பாரு. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஒரு ஒன்பதாம் வீட்டு அதிபதி. கெட்ட கிரகமே கிடையாது, சரியாந்திர யோகமான கிரகம். இதுக்கு முன்னாடி உங்க ராசியில போய் மறைஞ்சு போயிருந்தாரு, நீசமா இருந்தாருங்க. எப்படி பேச்சால பிரச்சனை வந்துச்சா? பல்லுல பிரச்சனை வந்துச்சா? வருமான இன்கம்ல பிரச்சனை வந்துச்சா? குடும்பத்துல ஒரு கலகம் வந்துச்சா? ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு வந்துச்சா? இதை கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க கன்னிராசி. ஆமா மாப்பிள்ள, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல, குடும்பத்துல ஒரு சுப செலவு, ஏதாச்சும் ஒரு தடங்கள், தாமதம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பான். அப்பாவுக்கு உடம்பு சரி இருந்திருக்காது. இடத்துல வீட்டுல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். குடும்பத்துல ஒரு கலகம் வந்திருக்கும். சேமிப்பு அதிகமா இருந்திருக்காது. ஏன், என்ன காரணம்? இதெல்லாம் என்ன ரீசன்? ஒரு குழப்பம் வந்திருக்கும். நான் பாட்டும் செவனேன்னு பேசி நான் செவனே இருந்தேன். தேவையில்லாம ஒரு இடத்துக்கு போய் நான் மாட்டிக்கிட்டேன். தேவையில்லாம ஒரு இடத்துல நான் காசு பணத்தை வாங்கி கொடுத்து நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரெண்டு மூணு மாசமா கேட்டு பாருங்க கன்னிராசி பொறுத்தவரை. ஐயோ கடன் கடன் பகை எதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வேலை நிரந்தரமா இருந்திருக்காதுங்க. எப்படி வேலை நிரந்தரமா இருக்காது? வேலை வந்து உங்களுக்கு மூணு நாலு மாசம் சரியான ஒரு அனுபவம் இருக்காது. மேலே அது கேட்ட டார்ச்சலா இருக்கும். அந்த வேலையை விட்டு ஓடிடலாமான்னு மனசு ஓடும். ஒரு பக்கம் இந்த சிந்தனை ஓடுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரியும் ஒரு சிந்தனை ஒரு சில பேர் கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் குரு சரியில்லைன்னா கெட்டிருக்கும். குரு சனி இதெல்லாம் சரியில்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபதி சரியில்லை, இவங்க எல்லாத்துக்கும் இது நடந்திருக்கணும், நடந்திருக்கும். பல் பிரச்சனை நான் சொன்ன மாதிரி தான், பல் பிரச்சனை, மருத்துவ செலவு, குடும்பத்துல வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனையை நீங்க பார்த்துருக்கணும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது Play Tamil கன்னி ராசி.
சரி, இப்ப ஏன் நல்லது நடக்கும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க? லாபத்துல குரு அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அடுத்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். நல்லா பாருங்க, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு உச்சம். ஐயோ, கெட்டதை நீங்க நினைக்காதீங்க தயவு செய்து. உங்கள்ட்ட உங்களால முடியும். யாராலையும் கர்மா இல்லாம கலியுகத்துல வருவாங்க. கன்னி ராசிக்காரங்க உங்க அறிவை யூஸ் பண்ணுங்க. ஏன் நீங்க விடுறீங்க? எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவங்க தான் அந்த உலகத்துல. வாழ்றது ஒரு முறை, அதை கண்டிப்பா சாதிச்சு நம்ம வாழணும். இதுதான் என்னுடைய நோக்கமே. உங்களால இப்ப முடியும், ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் வருது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே மாறும் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் நல்லா ஆட்சி பலம் வந்தா என்ன ஆகும்? ரெண்டுல என்னென்ன இருக்கு? வருமானம், காசு, பணம், இன்கம் எல்லாமே ரெண்டாம் இடத்துல தாங்க இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்கு? நம்முடைய பாக்கியம், நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம். படுத்துக்கிட்டே சாப்பிடணும்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாவே போதும். ஒரு உயர்ந்த பதவிக்கு போனால் ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா போதும். இதெல்லாம் உங்க லைஃப்ல நடக்க போதும். அதனால தான் சொல்றேன். அதனால இந்த வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கன்னி ராசிக்காரங்க லைஃப்ல பயங்கரமா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. நான் முதல் பலனை என்னமா சொல்லுவேன் உங்களுக்கு? கடன் இருக்கா? தலைக்கு மேல உங்களுக்கு கடன் இருக்கா? இப்ப கடனை நீங்க அடைப்பீங்க பாருங்க. பதினொன்னுல குரு உச்சமா, ரெண்டாம் இடத்து சுக்கிரன் எங்க எங்கேம்மா பாரு, எட்டாம் இடத்து திடீர்னு காசு பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாப்புல. வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி பலம், சுக்கிரன் எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து குருவுடைய பார்வை எங்கே படுது தெரியுமா உங்களுக்கு? மூணாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்துல படுது. அடுத்து சனி பகவானை பாக்குறாரு. கண்டிப்பா கடன் பிரச்சனை அடைப்பீங்க. வருமான பொருளாதார பிரச்சனை கண்டிப்பா சரியாகும். இன்கம் வருமானம் செம்மையா இருக்கும். பொருளாதார வருமானம் கன்னி ராசி இது எழுதியே வச்சுக்கோங்க. இப்ப இடம் வாங்குவீங்க பாருங்க. இப்ப வீடு கட்டி குறை கிடந்தா அந்த குறைய இப்ப சரி பண்ணுவீங்க. இதை எடுத்துக்கோங்க. வண்டியோ வாகனமோ வீடு கட்டி குறை கிடக்குங்க, எனக்கு ரொம்ப நாளா கிடக்குங்க, இப்ப சரியாகுமா? கண்டிப்பா சரியாகும். இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே கன்னி ராசிக்கு பர்ஃபெக்டா இருக்கு. ஏதோ ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க. அது எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒண்ணு திருமணமா இருக்கலாம், இல்ல வீடு வண்டி வாகனமா இருக்கலாம், இல்ல ஏதாச்சும் ஒரு தொழில் சம்பந்தமா ஏதாவது ஒரு வழக்கா இருக்கலாம். ஏதோ ஒரு வழக்குல இப்ப நீங்க ஜெயிக்க போறீங்க. அதுக்கான நேரம் இப்ப நெருங்கிருச்சு. அது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள அந்த சுக்கிர பெயர்ச்சி அள்ளி கொடுத்து போயிட்டே இருக்கும். ஏன் வழக்குல ஜெயிப்பீங்க? எதை வச்சு சொல்றீங்க? ரெண்டு பேச்சுல சுக்கிரன் தான் எப்படி இருக்கும்? உங்கள்கிட்ட திமிரா அதுக்கு முன்னாடி பேசலாம்ல, இப்ப வந்து உங்கள்கிட்ட அன்பா பேசுவான் பாருங்க. எதிரி எதிரி எதிரியா உள்ளவன். அதனால அந்த வழக்குல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் சொல்றேன், வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சொல்றேன், ப்ரொமோஷன் தேடி வருது. இதை எழுதியே வச்சுக்கோங்க. ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டை வேலை பார்க்க அனைவருக்கும் வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். நகை அடை வச்சுதான் நகையை திருப்பிடுவீங்க ஃபர்ஸ்ட். உடம்பு ஆரோக்கியம் நல்லா, ஹெல்த் நல்லா இருக்கும். இங்கே வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, யாருக்கோ குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரப்போகுது. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தில் சூப்பரான ஒரு மாற்றம் வரும் பார்த்துக்குங்க இந்த நேரத்துல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் மருத்துவ செலவு கண்டிப்பாக இருந்திருக்கும். வயிறு சார்ந்த விஷயம், கால் வலி, பல்லு வலி, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருப்பீங்க. இனிமேல் இருக்காது.
திருமணத்தில் புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க தைரியமாக பண்ணுங்க. காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் எல்லாரும் குழந்தை பாக்கியம் எல்லாமே அனுகூலமாக வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தூக்கி வச்சு அடிங்க. தொழில செம்மையான யோகம் இருக்குது பார்த்துங்க. கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்கில் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, அரசியல் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. கன்னிராசியில் பிறந்த அனைவருமே விட்டுறாதீங்க, லாட்ரி யோகம் அடிக்க போகுது. கன்னிராசிக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அடிக்க போகுது. ஜாதகத்தில் தசாபதி நல்லா இருந்தால் இப்போ உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. ஒரு ராசியான எண்ணெய் தூக்கி வச்சு அடிச்சு பாருங்க, செம்மையாக இருக்கும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன் கன்னிக்கு. இந்த நேரம் நல்ல நேரம். இருபத்தஞ்சுக்குள்ள சுக்கிரன் கொடுக்க ரெடியாக இருக்கிற, எடுத்துக்க நீங்கள் ரெடியாக இருக்கு. இப்போ நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க? உத்திரம். தைரியங்க, தன்னம்பிக்கைங்க, பொய் சொல்ல தெரியாதுங்க, ஏமாற்ற தெரியாதுங்க, நல்ல உழைப்பாளிங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூரில் போய் சம்பாதிக்கக்கூடிய குணம், நல்லா திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், பத்து பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு பக்குவமான கொண்ட குணம் கொண்ட ஒரே நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் சொந்த கால நிற்கணுங்கிற எண்ணங்கள் உத்திரத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. வருமானம், பொருளாதாரம், இன்கம், சகோதர உறவு, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, ஒரு மனக்குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்க பாருங்கள். இப்போ ரீசெண்டாக இருப்பீங்க ரெண்டு மாசமா. நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட இருந்திருக்காது. நல்ல ஒரு இது எல்லாமே என்னடா எல்லா இடமும் தடங்களாகுது, தாமதமாகுது. ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க குடும்ப ரீதியாக. ஏன்னா உத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய ஒரு ஜாதகம் நமக்கு கொடுத்தாங்க. இப்போ எல்லாத்துக்கும் சூரியன் பகவான் நல்லா இருந்து, இப்போ சுக்கிர தசாபதி நல்லா இருந்தால் இப்போ இடமோ வீடமோ படிப்போ கல்வியோ வேலை உத்தியோகத்திலையோ எடுக்கக்கூடிய முயற்சியோ எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ சுப செலவு, சுபகாரம், வண்டி வாகனம், வீடு பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த உத்திரத்தில் பிறந்தவங்க செம்மையான டைம் பக்கவாக இருக்குது, பார்த்துக்குங்க. அரசியல், படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல விஷயம் நல்லது நடக்கும். தசாபதி நல்லா இருக்கும்னு பார்த்துக்கணும். அடுத்து அஸ்தமனத்தில் பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், உணவு பிரியர், கலை, இசை, எந்த வேலையும் ஒரு பொறுப்பாக பார்க்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் அஸ்தம் தான். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், அறிவு சம்பந்தத்தில் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க அஸ்தமனத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே லைஃப்பில் செட்டில் ஆக போகிறீங்க பாருங்கள். லாபம், வருமானம், தொழில், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நான் சொல்கிறது அஸ்தமனத்தில் பிறந்தவங்களுக்கு. கலைத்துறை, இசைத்துறை, படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், வேலையில் ஒரு நல்ல அனுகூலம், கற்பனை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். இனிமே தான் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அஸ்தனத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுங்க இவங்க சித்திரத்தில் பிறந்தவங்க. இனிமே தான் லைஃப்பில் எல்லாமே வெற்றியாக வரும். சித்திரத்தில் பிறந்தவங்க இப்போ எல்லாமே பாருங்கள், இதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு தோல்வி, ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கும் பாருங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாத்துலையும் கஷ்டம், தாமதம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இப்போ தான் ஒரு நிம்மதியான நேரமே உங்களுக்கு வருது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே நவம்பர் மாதம் இருபத்தஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்கள் லைஃப்பில் இருக்குது. படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், எழுத்துத்துறை, கணிதத்துறை, அடுத்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்ஸு, யூனிஃபார்ம் வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. ஏன்னா சித்திரத்தில் தான் அதிக ஜாதகம் நம்ம கொடுத்தாங்க. எல்லாமே டோட்டலாக உங்கள் வாழ்க்கையில் இப்போ வெற்றி கிடைக்க பாருங்க. வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அரசாங்கத்துல எல்லாமே ஜெயிக்க வேண்டிய பக்காவாக இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, ஆட்சி பெற்ற சுக்கிரன் கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.